ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பங்களாதேஷ் பவுலரான முஸ்டாபிஷூர் ரஹ்மான் பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற பதினேழாவது சீசனில் சிஎஸ்கே அணியில் வந்து ஆட மாட்டார். அவர் வந்து விலகுவதற்கு வந்து முடிவு எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. இப்போ நடக்க போகிற ஐபிஎல் சீசனுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான வெளிநாட்டு வீரர்களை சிஎஸ்கே வந்து வாங்கியிருந்தாங்க. டேரில் மிச்சலை பதினாலு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கினாங்க. ரச்சின் ரவீந்திராவை ஒன்று புள்ளி எட்டு கோடி ரூபாய்க்கு வந்து வாங்கினாங்க. முஸ்டாபிசுர் ரஹ்மானை வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு வந்து சிஎஸ்கே வந்து வாங்கினாங்க. ஆனால் வந்து முஸ்டாபிசுர் ரஹ்மானுக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் தோள்பட்டையில் அறுவை சிகிச்சை வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் டிசம்பரில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் அவர் வந்து ஆடினார். அதே இடத்துல காயம் வந்து ஏற்பட்டுச்சு. இதனால வந்து தொடர்ந்து அவர் வந்து ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களாம். இதனால வந்து ஐபிஎல் வந்து ஆடி ரிஸ்க் எடுத்து திரும்ப காயமடைய வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு ரஹ்மான் வந்து வந்திருக்காரா. இப்போ இவர் வந்து ஆடலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே வெஸ்ட் இண்டீஸ் பவுலரான shamar joseph வந்து ஒப்பந்தம் பண்ணுறதுக்கு சிஎஸ்கே வந்து இப்போ வந்து முயற்சி பண்ணுறாங்களாம். ஆனால் வந்து சிஎஸ்கே அப்ரோச் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆர்சிபி வந்து டாம் கரனை வெளியில் அனுப்பிட்டு shamar joseph வந்து ஒப்பந்தம் பண்ணுறதுக்கு வந்து ஐபிஎல் நிர்வாக நிர்வாகத்துக்கிட்ட வந்து அணுகியிருக்காங்க. ஒருவேளை ஆர்சிபிக்கு இந்த டீல் வந்து முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் சிஎஸ்கே வந்து ஷமர் ஜோசப்பை வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. நன்றி.